அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். விண்ணவரை சிறை மீட்ட விநாயகரின் தம்பியே, வினையனைத்தும் மறையும் என்று வந்தோம் உனை நம்பியே. விண்ணவரை சிறை மீட்ட விநாயகரின் தம்பியே, வினையனைத்தும் மறையும் என்று வந்தோம் உனை நம்பியே. பன்னிரண்டு கரங்களினால் படியளக்கின்றாய், பன்னிரண்டு கரங்களினால் படியளக்கின்றாய். பவளமுத்து மகுடம் சூட்டி பரிமளிக்கின்றாய், பவளமுத்து மகுடம் சூட்டி பரிமளிக்கின்றாய், பவளமுத்து மகுடம் சூட்டி பரிமளிக்கின்றாய். விண்ணவரை சிறை மீட்ட விநாயகரின் தம்பியே, வினையனைத்தும் மறையும் என்று வந்தோம் உனை நம்பியே. எண்ணியதை ஈடேற்றும் ஏழை பங்காளா, ஏற்றம் தந்தன் இடரையெல்லாம் தூற்றும் தயாளா. எண்ணியதை ஈடேற்றும் ஏழை பங்காளா, ஏற்றம் தந்தம் இடரையெல்லாம் தூற்றும் தயாளா. பன்னிசைத்துன் பதமலரை பணிகுவோம் சீலா, பன்னிசைத்து உன் பதமலரை பணிகுவோம் சீலா. பாசம் தவள் வள்ளி தெய்வ யானை மணாலா, பாசம் தவள் வள்ளி தெய்வ யானை மணாலா, பாசம் தவள் வள்ளி தெய்வ யானை மணாலா. விண்ணவரை சிறை மீட்ட விநாயகரின் தம்பியே, வினையனைத்தும் மறையும் என்று வந்தோம் உனை நம்பியே. புண்ணியானி தகப்பனுக்கு மந்திர பொருளை, புண்ணியானி தகப்பனுக்கு மந்திர பொருளை போதித்து புவனத்தோரை வியக்க வைத்து அடைந்தனை புகழை, போதித்து புவனத்தோரை வியக்க வைத்து அடைந்தனை புகழை. வெந்நீரை பூச தந்து பொழிந்திடு அருளை, வெந்நீரை பூச தந்து பொழிந்திடு அருளை. எமக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி கிட்டி விலகிடும் கவலை, எமக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி கிட்டி விலகிடும் கவலை, வெற்றிக்கு மேல் வெற்றி கிட்டி விலகிடும் கவலை.
விண்ணவரை சிறை மீட்ட விநாயகரின் தம்பியே, வினையனைத்து மறையும் என்று வந்தோம் உனை நம்பியே. பன்னிரண்டு கரங்களினால் படியளக்கின்றாய், பவளமுத்து மகுடம் சூட்டி பரிமளிக்கின்றாய். பன்னிரண்டு கரங்களினால் படியளக்கின்றாய், பவளமுத்து மகுடம் சூட்டி பரிமளிக்கின்றாய். விண்ணவரை சிறை மீட்ட விநாயகரின் தம்பியே, வினையனைத்து மறையும் என்று நம்பி வந்தோம் உன்னையே. நன்றி, வணக்கம்.